வணக்கம், நான் உங்கள் செஃப் செபுலோன். இன்றைக்கி நம்ம New Grace Catering Unit லேருந்து நூற்றம்பது பேருக்கு ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஆர்டினரி ஃபுட்டு, அஞ்சு கூட்டு நாலு கறி பழம் பப்பளம் பாயசம் எல்லாமே வச்சு நம்ம ஒரு இடத்துக்கு அனுப்புகிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன அஞ்சாவது கூட்டாட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் கேட்டுக்கிறாங்க. நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ணுறோம். அளவு கம்மியாக இருந்தாலும் நம்ம எந்த ஆர்டர் கொடுத்தாலும் கண கல்யாண வீட்டு ஸ்டைலில் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குற பழக்கம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நூற்றம்பது பேருக்கு மூணு கிலோ நெல்லிக்காய் தான் பண்ணுறோம். நெல்லிக்காய் வேக வைக்கணும், உப்பெல்லாம் போட்டு லைட்டாக மஞ்சள் பொடியை போட்டுக்கணும். அது வந்து ஒரு டைமில் வெடிச்சு வரும். அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து மொத்தமாட்டு வந்து உடச்சி அதுக்கப்புறம் வந்து நம்ம நெல்லிக்காய் தயிரெல்லாம் மட்டும் தான் கட்டியாக ரெடி பண்ணுறோம். நல்லா பூண்டெல்லாம் போட்டு வதக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்றதுல நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனை செய்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன ஆர்டர் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சுருக்கிறோம். அடுப்பில் ஒரு உருளி வச்சு அதில் தண்ணி விட்டுருக்குறோம். தண்ணி அப்படியே சூடாகி கொதிச்சு வருது பாருங்கள். இந்த டைமில் எல்லாமே வந்து நல்ல தரம் உள்ள இங்கே பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் நெல்லிக்காய் தான் எடுத்துருக்கிறோம். நல்லா அந்த நெல்லிக்காயில் வாஷ் பண்ணி அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு சைனீஸ் கரண்டி வச்சு இந்த மாதிரி எங்குமா நம்ம கிண்டி விட்டுக்கிடணும். எல்லா இடத்துலையும் இது இப்படி நம்ம பறந்து வர டைமில் சீக்கிரமாட்டு சூடு ஏறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாட்டு ரஃப்பாக மஞ்சள் பொடி சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பும் சேர்க்குறோம். கல் உப்பு சேர்க்குறோம். இப்போ நம்ம தீயை மீடியமாக தான் வச்சுருக்கிறோம். இது முக்கியமான விஷயம். தீயை ரொம்ப மீடியமாக வைக்கிற டைமில் வந்து உள்ளுக்குள்ளார நல்லா வெந்து வரும். அங்கே வருது கிராஜுவலாக ஆவரேஜாக கொதிச்சு வருது. எல்லா சைடும் ஒரே மாதிரி கொதிக்கும்னு சொல்ல முடியாது. அதனால என்னென்னா நம்ம இட இட இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிறோம். மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் இது நல்லா வெந்து உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரு அரிப்பில் வடிகட்டும். அடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதை உடச்சி நம்ம அந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ அந்த நெல்லிக்காய் நல்லா வெந்து வருது பாருங்கள். அதிகப்படியாக ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும். வெடிச்சு வருது. இது ஒரு அழகாக கீரல் விழுந்துருக்கு பாருங்கள். இந்த கீரல் அழகாக தெரியுதுங்க பாருங்கள். நம்ம இப்படி கை வச்சு உடைச்சாலே இப்படி உடஞ்சி வரும். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவு சாஃப்ட் ஆகியாச்சு. இனி நம்ம இதை ஒரு அரிப்பில் வடிகட்டிக்கணும். வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உடச்சி தான் இந்த ஊறுகாய் பண்ணுறேன். நீங்கள் கடைசி வரை பார்க்குற டைமில் உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா விளக்கமும் தெரியும். ஊறுகாய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு உருளி அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சி வருது பாருங்க. முந்நூறு மில்லி அளவில் இந்த மூணு கிலோவுக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இந்த ஊறுகாய் பண்ணுறோம். எண்ணெய் பாருங்கள் செழிப்பாக இருக்கணும். எண்ணெய் மேலே கொஞ்சம் தெளிஞ்சு வரணும். அது ஊறுகாய்க்கு நல்லது.
எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கொஞ்சமாக இந்த அளவில் கடுகு தாளி போடுறோம். கடுகு போட்டோடனே கடுகு அப்படியே வெடிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் கடுகு தாளி போடணும். அப்படியே கடுகு வெடிச்சு வர டைமில் வந்து ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகு, இது இவ்வளோ தான் அப்படின்னு கிடையாது, தாளி போட்டுக்கிறேன். இனி பார்த்தீங்கன்னா ஜீரகம் தாளி போட்டுக்கிட்டு பூண்டு வதக்கும். வதக்கின உடனே வந்து ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சிரோம். இது வந்து சாதா தண்ணியில் வத்தல் பொடி, மல்லி பொடி ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் அளவில், மஞ்சள் பொடி நூறு கிராம். இது நம்ம லைட்டாக மஞ்சளும் தயிர் நம்ம சேர்க்க டைமில் வெள்ளை கலர் வரும், ரெண்டும் கலந்த ஒரு பழுப்பு நிற கலரில் தான் வரணும். அதான் வந்து நம்ம இந்த நெல்லிக்காய் ஊறுகாயோட கலரு. அப்படியே வந்து ஜீரக பொடி கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், பெருங்காய பொடி, இந்த பொடி எல்லாமே இதில் சேர்த்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஜீரகம் போட்ட உடனே பூண்டை போட்டு ஒருக்கா சாட்டே பண்ணணும். சாட்டே பண்ண உடனே இந்த மசாலா நம்ம சேர்க்கணும். ஜீரகம் போட்ட உடனே பூண்டு சேர்க்கணும். ஜீரகம் கரிஞ்சு போயிடக்கூடாது. பூண்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்குனால போட்ட உடனே கரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு நல்லா கிண்டிட்டு அப்படியே வந்து இந்த மசாலாவை சேர்க்கணும். தேவையான கல்லுப்பு சேர்க்குறேன். இது வந்து மசாலாவுக்கும் தயிருக்கும் கரெக்டாக இருக்கணும். ஏற்கனவே நெல்லிக்காயில் நம்ம கல்லுப்பு சேர்த்து நீங்கள் பார்த்தீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டு நெல்லிக்காய் பாருங்க அழகாக நான் சொன்ன போல் வந்து இப்படி உடைக்கிற டைமில் ஒன்று இன்னும் நாலு பீஸாக வந்தது. நெல்லிக்காயை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயை நம்ம இந்த மசாலாவில் சேர்த்து ஒரு மீடியம் தீர ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணணும். இந்த மசாலா எல்லாமே நெல்லிக்காய் உள்ளாடி நல்லா பிடிச்சி வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீயை நம்ம நல்லா சிம்மில் ஆக்கணும். அதாவது விறவெல்லாம் மாற்றிட்டு அந்த கனல் மட்டுமே போதும். அந்த கனல் சூட்டில் மூணு லிட்ரு, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு லிட்ரு வீதம், மூணு கிலோவுக்கு மூணு லிட்ரு தயிர், கட்டி தயிர் நல்லா நம்ம மேஷ் பண்ணி, அதாவது அடித்து எந்த ஒரு திருதிருப்பு ஒன்றுமே இருக்கக்கூடாது, நல்லா ப்ளெயினாக இருக்கணும் கட்டி தயிர். தயிரை சேர்த்து ஸ்லோ தீரை, அதாவது அந்த கனலே நம்ம குக் பண்ணி அப்படியே இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை ரெடி பண்ணி கீழே இறக்கிக்கிறோம். மீடியம் தீரை நம்ம கொஞ்ச நேரம் இதை வந்து குக் பண்ணுறோம். இந்த மசாலாவில் இப்போது நெல்லிக்காய் நல்லா வெந்து வருது பாருங்க. நம்ம லூஸாக விட்ட மசாலா நல்லா டைட் ஆகிட்டு வருது. டைட்டாகி வர வர இந்த நெல்லிக்காய் நல்லா மசாலா பிடிக்குது. இப்போ இந்த கலரும் பாருங்கள், கொஞ்சம் ரெண்டாக பேஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நான் சொன்ன அந்த பழுப்பு கலர் கரெக்டாக வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டேஸ்ட்டு, பக்குவம், கலர் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு வருது. இதுக்கப்புறம் நான் இங்கே பாருங்கள், அடுப்பில் பாருங்கள், நான் சொன்னது போல் வந்து விரவு எல்லாமே மாற்றிட்டோம். அந்த கனலில் உள்ள தீ மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம தயிரை சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கிற தயிரை சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், தயிரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவு லூஸாக இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கணும். கலரும் நான் சொன்ன கரெக்டாக வந்துட்டு பாருங்கள். இன்னும் ரெண்டு நிமிஷம் பாருங்க, இது நல்லா சூடாகி வந்த உடனே ரொம்ப ஓவராக கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த தயிரோட குளிர் மாறி சூடாகி வந்த உடனே நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்க வேண்டியது. அப்போ இது நம்ம இன்னும் ஒரு அரை மணி நேரம் உள்ள வைக்கிற டைமில் கொஞ்சம் கூட திக்காகும். அப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பீஸும் கொஞ்சம் கிரேவி சேர்ந்து கரெக்டாக வரும். கூட்டுன்னு நம்ம இலையில வைக்கிற டைமில் கூட்டாகவே இருக்கணும், இழுத்துட்டு ஓடக்கூடாது. இந்த பக்குவத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்னும் ரெண்டு நிமிஷம் தாண்டினோடனே அடுப்புலேருந்து கீழே இறக்கி மல்லி இலை தூவிக்கலாம். அப்படியே இது ரெடியாகிற டைமில் வந்து சைடு அழகாக அந்த ஆயிலும் தெளிஞ்சு வருது. இதுதான் பக்குவம். இப்போ அடுப்புலேருந்து கீழே இறக்க போகிறோம். இப்போ அடுப்புலேருந்து கீழே இறக்க நல்லா சூடாகி அப்படியே வந்து நல்லா கொதிக்கல, ஆனால் கொதிக்கிற மாதிரி அந்த பபிள்ஸ் எல்லாம் வருது பாருங்க. இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கணும். அந்த தயிரை பொறுத்தளவில் நம்ம நல்லா கொதிக்க விட்டாலும் என்ன ஆகும்னா அது அப்படியே வந்து தெரிஞ்சு போயிடும். இப்போ இந்த குளிர் மாதிரி அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சாச்சு பாருங்கள். பக்குவம் இப்போ கரெக்டாகிட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஃபைனலாக கொஞ்சம் மல்லியில் தூவிக்கலாம். மல்லியில் தூவி ஒருக்கா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், கலரு பக்குவம் எல்லாமே ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். என்னென்ன பொருட்கள் எந்தெந்த நேரத்தில் சேர்க்கணும் அதை கரெக்டாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடுத்துருக்க பாருங்கள். அந்த பக்குவத்தை பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு ஊறுகாய் வச்சாலும் இதே மாதிரி கொஞ்சம் அந்த கிரேவியும் அந்த நெல்லிக்காயும் சேர்ந்து வரணும். பூண்டோட ஃப்ளேவர் தனியாக தெரியுது. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப புளிப்பும் இல்லை, ரொம்ப காரமாக இல்லை. நம்ம சேர்த்த மசாலாக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நீங்களும் செய்து பார்க்கலாம். வேறு எந்த ஃபுட் ஆர்டர் இருந்தாலும், டெலிவரியாக இருந்தாலும், நம்ம சின்ன ஆர்டர்கள் நம்ம சமீபத்தில் நாலு மாதத்துக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண தெரியும், அங்கேருந்து டெலிவரி பண்ணோம். பெரிய ஆர்டர் எல்லாமே நம்ம யூனிட்ல இருந்து டெலிவரி பண்ணோம். ரொம்ப பல்கான ஆர்டர்னா ஸ்பாட்டில் வந்து செய்து தரக்கு ரெடியாக இருக்கிறோம். எந்த ஆர்டராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் நம்பரோட சேர்த்து கொடுக்குறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.